எனக்கு கேஸ் அதிகமாக போகுது, இது கூச்சமாக இருக்குது பப்ளிக் பிளேஸ்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரைப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், டைஜஸ்டிவ் சிஸ்டமோட ப்ராப்ளம்.
ம்
கொஞ்சம் சாப்பிட்டோன்னே வயிறு மந்தமாயிடும், வயிறு உப்புசமாயிடும். நீங்களாக வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அதிகமாக்கிறீங்க, அதனாலே கார்டிசால் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், தூக்கம் கெடும், அதனாலே அசிடிட்டி வந்து ரைஸ் ஆகும். ஸோ இது எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சொல்யூஷன்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட சச்சின் சார் இருக்கார். வாங்க அவர்கிட்ட உடல் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், இந்த ஒருத்தருக்கு அசிடிட்டி இருக்குது, அப்புறம் வயிறு உப்புசம், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இருக்கிறதுனால நம்ம டாக்டரை போய் செக் பண்ணால் அவர் வந்து எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகிறதுக்கு ஏதாவது ரெமடிஸ் சொல்லுங்கள் சார்.
சார். முதல்ல வந்து ஏன் அசிடிட்டி வந்து ரைஸ் ஆகுது? ஃபிளாட்டுலன்ஸ்னு சொல்லக்கூடிய வயிறு உப்புசம். அதே மாதிரி சில பேர் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு இருக்கும், கேஸ் வந்து பர்பிங் சென்சேஷன், அதாவது ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
சில பேருக்கு வந்து கேஸ் வந்து பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எனக்கு கேஸ் அதிகமாக போகுது, இது கூச்சமாக இருக்குது பப்ளிக் பிளேஸ்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரைப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், டைஜஸ்டிவ் சிஸ்டமோட ப்ராப்ளம்ஸ்.
ம்
இந்த டைஜஸ்ட் சிஸ்டம்ல ஏன் இந்த மாதிரி ரியாக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி சில பேர் கவனிச்சிங்கன்னா, அல்ட்ராசவுண்ட் எடுத்தால் சில பேர் ஃபேட்டி லிவர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும்.
ம் ம்
இவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு மேலே ஓவர் லோடிங் வந்து பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே வேறு சில காணொலிகள் பேசியிருக்கோம். மணி அடித்தா சோறு சாப்பிட்றது, அதே மாதிரி நிறைய பேக்கடு ஃபுட்ஸு, அது மாதிரி நிறைய க்ரீம்ஸு, பேஸ்ட்ரிஸ் எல்லாமே வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
இதெல்லாம் எடுக்கும்போது உடம்புக்கு தேவையான எனர்ஜி வந்து செலவு பண்ணிது, மீதி மிச்சம் இருக்கிற எனர்ஜியை வந்து என்ன பண்ணுதுன்னா ஃப்ருக்டோஸ் குளுக்கோஸாக வந்து மாற்றிக்குது.
ம்
ஃப்ரூட்ஸில் இருந்தால் ஃப்ருக்டோஸு, மீதி இப்போ பொருள் இந்த மாதிரி குளுக்கோஸை கன்வெர்ட் ஆகுது. இது வந்து ஸ்டோர் பண்ணும்போது எப்படி ஸ்டோர் பண்ணால் ஃபேட்டாக வந்து ஸ்டோர் பண்ணுது. அப்போ இது எக்ஸஸாக வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா பாடியிலேருந்து ஸ்கின்னுக்கு லேயர் கீழே சேவ் பண்ணுது. சில வந்து பார்த்தீங்கன்னா லிவரில் அப்படியே வந்து படிஞ்சுது. இது ரொம்ப டீட்டெயிலாக சொன்னால் சயின்டிஃபிக் சார், இது ரொம்ப நேரம் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கணும், ரொம்ப சயின்டிஃபிக், எளிதாக இவ்வளோ சிம்பிளாக நம்ம சொல்கிறோம்.
ம் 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 புரியுற மாதிரி சார்.
இது ஃபேட்டி லிவர்.
ம்
ஸோ மறுபடியும் இதே மாதிரியான உணவு பழக்கங்கள் இல்லை, உடல் பயிற்சி வந்து இல்லை, எக்ஸசைஸ் இல்லை, நீங்கள் தேவையான நியூட்ரிஷன் வந்து பார்த்து எடுக்காமல் இருக்கீங்க, நல்ல ஒரேஷியஸாக வந்து நிறைய நல்லா சில பேருக்கு வந்து கண்ணால் பார்க்கறதெல்லாம் சாப்பிடணும்னு தோணும், நல்லா கலர் கலராக அந்த ஸ்மெல்லு நல்லா ஃப்ளேவர்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி.
ஆமாம். ம்
ஸோ இது மாதிரி எடுக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வரும். இது ஒரு பக்கம்.
ம்
இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டோன்னே வயிறு மந்தமாயிடும், வயிறு உப்புசமாயிடும், பசி நல்லா இருக்கும், ஆனால் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாகிடும், அவங்களுக்கு சரியாக ஜீரணமாகாது, ஜீரணம் வந்து லேட் ஆகும்.
ம் ம் ம்
ஸோ இது ஒரு காரணம், அதனால வந்து இந்த மாதிரி ஆகும். இதில் இன்னொரு ஒரு கிளாசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட், கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த கேர்டு கம்ப்ளைண்ட் உள்ளவங்க வந்து ஹெச் பைலோரின்னு ஒரு பாக்டீரியானால இது வந்து வருது. இந்த பாக்டீரியா வந்து எப்படி வேணால் வந்திருக்கலாம். இன்னொருத்தரோட ஃபுட்டு ஷேர் பண்ணுறதுனாலும் வந்திருக்கலாம், இல்லை கிஸ் பண்ணுறதுனாலையும் வந்திருக்கலாம், இல்லை அந்த கிளாஸஸ் வந்து ப்ராப்பராக வாஷ் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை சில பேருக்கு வந்து ஏதாவது தொட்டு, இது பல்வேறு காரணங்கள் இருக்குது. அப்போ இந்த கேர்டு இருக்கவங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் சாப்பிட்டோன்னே வயிறு உப்புசமாயிடும், அசிடிட்டி மாதிரி ரைஸ் ஆகும், நெஞ்சு எரிச்சலை வந்து உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கேர்டு கம்ப்ளைண்ட். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடென்டரி லைஃப் ஸ்டைல் இருப்பாங்க. இப்போ சொல்லுவாங்க எல்லாருமே செடென்டரி லைஃப் ஸ்டைல். இன்னொருத்தர் வந்து மன பிரச்சனையில வந்து இருப்பாங்க. ஏதாவது அவங்களுக்கு வந்து காம்படிட்டிவ்ஸாக இருக்கும். ஒரு ஸ்கூலில் காலேஜ் படிக்கணும், ஒரு காம்படிட்டிவான எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதா இருக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய டார்கெட்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து மன உளைச்சல் இருக்கும். சில பேர் பர்சனல் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி பர்சனல் ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபினான்ஷியலாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம். இதெல்லாம் இருக்கும்போது அதை பற்றி அவன் மனசில் வந்து போட்டு அசை போட்டுட்டு இருக்கும்போது உடம்புல வந்து கார்டிசால் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். கார்டிசால் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது அசிடிட்டி வந்து ரைஸ் ஆகும். இவங்க சரியான நேரத்துக்கு வந்து உணவு எடுக்க மாட்டாங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுக்காத போது இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளும் வந்து அரைஸ் ஆகும்போது அது வந்து பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெப்டிக் அல்சர் வந்து கிரியேட் ஆகும். இந்த பெப்டிக் அல்சர் வந்து ட்ரீட்டபிள். அதுக்கு கொஞ்சம் ஆன்டாசிட்ஸ் எடுத்தாவே போதுமானது. மனசை வந்து நான் அமைதி வச்சுக்கணும், நல்லா தூங்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மொபைலை வச்சுட்டே பார்த்துட்டு இருக்காங்க. படுக்க போகிற நேரம் தூக்கம் வந்தாலுமே அந்த பாட்டு கேட்கறது, இல்லை மொபைலில் வந்து இந்த மெசேஜ் அனுப்புறது, இந்த மாதிரி ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சிஸ்டம் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகுறதுக்கு ரெடி ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு பண்ணிக்கிறீங்க. நீங்களாக வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அதிகமாக்கிறீங்க. அதனாலே கார்டிசால் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், தூக்கம் கெடும், அதனாலே அசிடிட்டி வந்து ரைஸ் ஆகும். ஸோ இது எல்லாத்துக்கும் காமனாக ஒரு சொல்யூஷன் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது.
சொல்லுங்க சார்.
இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணால் மேனேஜ் பண்ணலாம்.
ஓகே சார், இப்போது இந்த ப்ராப்ளத்தை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது சார்? வேறு ஏதாவது மருந்துகள் ஏதாவது இருக்கா?
மருந்துகள் நிறைய மருந்துகள் இருக்குது. இதில் சில ரெமிடிஸும் வந்து இருக்குது. ப்ரிவென்டிவ் மெடிசன், சில மேனேஜ்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு சாப்பிட்ட உடன் ஃபெனல் சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சோம்பு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வச்சுருப்பாங்க, நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள்லாம் வச்சுருப்பாங்க. இந்த சோம்பு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று இல்லைனா வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் சோம்பு போட்டு சிம்மில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு அந்த ஃபெனல் சீட்ஸ் வந்து குடிச்சிக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து வயிறு உப்புசம் வந்து ஏற்படுதோ அவங்க வந்து சீரகம், இதை வந்து சீரக வாட்டர், ஜீரா வாட்டரை வந்து குடிக்கலாம். அதை லூக் வாமா வித விதப்பாக வந்து குடிக்கலாம். இதனாலேயும் அவங்களுக்கு வந்து ஜீரண மண்டலம், அந்த வயிறு உப்புசம் இதெல்லாம் வந்து சரியாகும். ஹெச் பைலோரி பாக்டீரியா நல்ல ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குல்ல, ப்ரோபயோட்டிக்ஸ் இல்லை ப்ரீபயோட்டிக்ஸ் போது நம்ம மோர், பட்டர் மில்க், வெண்ணெய் எடுத்தால் தான் அது மோர். நம்ம மக்கள் நம்ம மிக்சியில் ஒரு 2 கப்பு தயிரை போட்டு தண்ணி ஊற்றி அடித்து குடிச்சிடுறாங்க. அது வந்து lassi. There is lot of difference between lassi and butter milk. வெண்ணெய் எடுத்தால் தான் மோர். அந்த மோரை வந்து தாளித்து நம்ம எப்படி நம்ம பெரியவங்க வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வந்து கொடுத்தாலும் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி குடிச்சாதான் அது வந்து பட்டர் மில்க். அது வந்து உங்களுக்கு நல்ல உடலுக்கு வந்து உஷ்ணத்தை வந்து தணிக்கும். சில பேருக்கு உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கும், அதனாலே அந்த அசிடிட்டி வந்து ரைஸ் ஆகும். நிறைய மசாலா ஐட்டம்ஸ் முதல்ல சாப்பிட்றத கட் பண்ணுவோம் சார். இதை பண்ணாலே போதுமானது. அதில் அதை நிறைய வயிறு உப்புசம், இந்த செரிமான கோளாறு, ஃபேட்டி லிவர் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரிசாலை இப்போ வந்து பொடியே வந்து கிடைக்குது. கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி இந்த மாதிரியான பொடிகளை வந்து அவங்க சுடு தண்ணியில் போட்டு வந்து சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நம்ம இருக்கிறதுக்கு நம்ம அஞ்சலை பெட்டி, வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸை வச்சு நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம்.
ம்.
பஞ்ச தீபாகணி சூர்ணம்னு சொல்லிட்டு கடையில் கிடைக்கும். அது இல்லாமல் அஷ்டச்சூர்ணம்னு ஒன்று கிடைக்கும். அந்த அஷ்டச்சூர்ணத்தை வந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஜீரணமாகும். அந்த வயிறு உப்புசம், அந்த கேஸ்ட்ரிக் எல்லாமே வந்து கிளியர் ஆகும்.
ம். ம். ஓகே.
எப்போ சொன்னால் தொப்பை இருக்குது, ஆனால் எனக்கு சரியில்லை, இன்னொரு தொப்பையே இல்லாமல் தொப்பை இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் அடுத்தப்பட்ட விஷயம். ஆனால் ரெண்டு பேருக்குமே வயிற்றுல புண்ணு, அசிடிட்டி ப்ராப்ளம் வந்து இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்.
ம். ம். ம்.
இப்போது இந்த அசிடிட்டி கம்ப்ளைண்ட்டு இல்லை அல்சரா இல்லை கேர்டா என்னென்ன வந்து அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஒரு மருத்துவரை பார்க்கணும்.
ம்.
மருத்துவரை பார்த்ததுக்கப்புறம் அந்த மருத்துவர் வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ண என்ன மாதிரியான கண்டிஷன் இருக்குது, உங்களுக்கு வந்து ஸ்கேன் எடுக்கணுமா, எடுத்து அது கேர்டான்னு தெரியுமா, இல்லை எண்டோஸ்கோபி வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
இது பார்த்துட்டு அவங்க என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு வந்து லிவருக்கு சம்மந்தமான மெடிசின்ஸ் வந்து கொடுப்பாங்க, டைஜஷன் சம்மந்தமான மெடிசின்ஸ் வந்து கொடுப்பாங்க.
ம்.
ஆயுர்வேதா சித்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் மருத்துவத்திலையும் பார்த்தீங்கன்னா நேச்சுரோபதியில் நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தடால்ஸ் இருக்குது, நிறைய ஹோம் ரெமெடிஸ் வந்து இருக்குது.
ம். ம்.
ஸோ குடும்ப அளவுக்கு ப்ராசஸ் ஃபுட்டு எடுக்கிறத வந்து குறைச்சாலே சரியாயிடும். சில பேர் சொன்னாங்க மருந்து மாத்திரை வேணாம், கொஞ்ச நாள் நான் எடுக்காம இருந்தேன்னா எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டா சரியாயிடும். அப்போ தெரியுதுன்னா செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்களேன்.
நிச்சயமா. ம். ம்.
ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்க? அப்போ அவங்க வந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மட்டும் மருந்துலாம் கேட்குறாங்க. இது தவறான method.
ம்.
Once you go to your doctor போனீங்க அப்படின்னா மருத்துவர் அவங்களோட மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து எனக்கு நான் அப்படி எடுப்பேன். குடும்ப அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் எடுக்கிறவங்க, சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ், இந்த பான் பராக் குட்கா இந்த மாதிரியான புகையிலை வஸ்துக்களை வந்து யூஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் எடுக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்புண்ணு வந்து ஏற்படும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், மலச்சிக்கல் வந்து ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
ஏன்னா டாக்டர் போனால் அட்வைஸ் பண்ணுறதுனாலையும் போக மாட்டாங்க சில பேர். இந்த வஸ்துக்களை வந்து பயன்படுத்துறதுனாலையும் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தான் இருக்கும். முதல்ல வந்து நேரம் தவறி சாப்பிட்றாங்க, ப்ராசஸ் ஃபுட்டு சாப்பிட்றாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்க தவிர்த்துட்டு மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துக்கலாம், முற்றிலும் இது வந்து குணமளிக்கலாம்.
ம்.
நம்ம மருத்துவமனையிலே பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு 4-5 கேசஸ் இந்த மாதிரி தான் வந்து வருது.
ம். ம். Okay, okay. Super sir.
இதனாலேயும் தலைவலி வேறு வருது, அசிடிட்டி வந்து ரைஸ் ஆகுது, தலை சுத்தல் மாதிரி இருக்கு, பித்தம் கூடுது,
ஆ. ம். ம். Okay, okay.
கிடுகிடுன்னு இருக்குது, எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா சாப்பிடுச்சுன்னா கை கால்லாம் நடுங்குது.
ம்.
ஆனால் அப்போ அப்சார்ப்ஷன் வந்து கிடையாது, அசிமுலேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு பொருளை சாப்பிட்டீங்கன்னா அந்த பொருளை வந்து கிரகிக்க தன்மை வந்து உங்களுக்கு வேணும், உடலுக்கு வேணும்.
ம்.
அப்போ அதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் கரெக்டான ஒரு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டு வந்து ரெஜிம் இருக்குது. அது ப்ராப்பராக மருத்துவ அன்றைக்கி நீங்கள் எடுக்கும்போது முற்றிலும் அதை வந்து நம்ம குணமளிக்க முடியும். நம்ம மருத்துவமனையிலே நம்ம மருத்துவ குழு அது வந்து மிக சிறப்பாக வந்து செயல்பட்டு இதுலேருந்து நல்ல ஒரு குணம் வந்து அளிச்சுக்கிட்டு வராங்க.
சூப்பர் சார், சூப்பர், அருமை. இப்போ வந்துட்டு சார் வந்துட்டு வயிறு உப்பசத்துக்கு அசிடிட்டி பிரச்சனை, ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் டிப்ஸாகவே சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்சால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அதை பற்றி கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.